இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம் என்னன்னு சொல்லி சொன்னால் 2023-24 mcq 17வது mcq பார்ப்போம். சரி, ஃபைனலாக mcq நீங்கள் திரையில பார்க்கலாம். நீங்கள் வாசிக்கூடிய மாதிரி இருக்கும். என்னன்னு சொன்னால், ரைட், ஒரு மூல் DM-3 acetic அமிலம் தின் 100 சென்டிமீட்டர் கியூபும் ஒரு மூல் DM-3 acetic அமிலம் வந்து அசட்டேட் ஏகோசின் சோடியம் அசட்டேட், சாரி அசட்டேட் இல்லை சோடியம் அசட்டேட்டின் 100 சென்டிமீட்டர் கணத்தையும் கலப்பதன் மூலம் ஒரு கரைசல் தயாரிக்கப்பட்டது. கிடைக்கும் கரைசலினுடைய 25 பாகை சி இலான pH ஆனது 4.8 ஆகும். இக்கரைசலினுடைய 0.1 மூல் DM-3 HCl சில துளிகளை சேர்த்து நன்றாக கலக்கும் போது pH பெருமானம் வந்து 4.8 காணப்பட்டது. கரைசலின் pH பெருமானம் மாறுவதை தடுப்பதற்கு பின்வரும் தாக்கங்கள் எது நடைபெறுதல் வேண்டும்? ரைட், இது தாங்கல் கரைசலுடைய நேரடியான ஒரு நோட்ஸ் கேள்வியாகவே இருக்குது. சரி, என்னென்னு பார்த்துருவோமே அதை. சரி, ஃபர்ஸ்டா இந்த சில இது கொஞ்சம் இதில் உள்ள தாங்கல் கரைசல் சம்பந்தமான ஒரு அறிவு எடுத்துட்டு போவோம். சரியா? இதில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இதில் வந்து எல்லாம் தரவுகள் சொன்னாலும் இது பெருசாக எங்களுக்கு இப்போ இப்போதைக்கு தேவைன்னா கணிப்பு ஒன்றும் தேவைப்படுறதில்லை. இருந்தாலும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு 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 இதுக்குள்ள ரைட், ஒரு என்ன சொல்றது, ஒரு பாத்திரம் வைங்களேன், ஒரு பாத்திரம் மறுபடியும் அளவிக்குள்ளேயோ சாரி இது முகவைக்குள்ளேயோ என்னத்துலையோ நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் வந்து அசட்டிக் ஆசிட்டை CH3COOH acetic acid ஏகோஸை அது தந்திருக்காங்க எவ்வளோண்டா, ஒரு மூல் DM-3 வந்து 100 சென்டிமீட்டர் கணம் வந்து சேர்த்துருக்காங்க. திருப்பி இதுக்குள்ளேயே சோடியம் அசிட்டேட் சேர்க்குறாங்க. சோடியம் அசிட்டேட் உப்பு இல்லையா, Na+ minus ஏகோஸ் சேர்க்குறாங்க. அதே எவ்வளவா? எஸ், அதுவும் அதே செறிவும் மூல் DM-3யும் மூல் DM-3யும் 100 சென்டிமீட்டர் கணமும். சரியா? ரைட். இப்போ என்ன செய்றாங்கன்னு சொன்னா கிடைக்கும் 25 பாகசியில 25 பாகசியில இதில் pH வந்து என்னவா இருக்குது எங்களுக்கு? ரைட், 4.8 இருக்குது. சரியா? இப்ப இதுல வந்து 4.8 இருக்கு. இப்ப என்ன செய்றாங்கன்னா திருப்பி இந்த கரைசலில் உள்ள ரைட், இப்ப என்ன செய்றாங்கன்னா 0.1 பாங்க, 0.1 இதுக்குள்ள என்ன செய்றாங்க, திருப்பி HCl சேர்க்கிறாங்க. HCl சேர்க்கிறாங்க. ஏகோச 0.1 மூல் DM-3 ஒரு சேர்த்து என்ன செய்றாங்க, ஒரு அதாவது சில துளிகள் சேர்க்கிறாங்க. கணக்கு செய்யல, சில துளிகள் சேர்க்கப்படுது. என்ன செய்றாங்க, சில துளிகள் சேர்க்கப்படுது. ரைட். சேர்த்தாலும் சேர்த்த பிறகும் உள்ள பிஹெச் வந்து இதுல பிஹெச் வந்து புதிய பிஹெச் வந்து என்னவா இருக்குதாம், கிட்டத்தட்ட எங்களுக்கு என்ன இருக்கு, 4.8க்குள்ள இருக்காம். என்ன அந்த பிஹெச் மாறல என்றதை அவங்க வரையறுக்கிறாங்க. இப்ப அவங்க சொல்ற கதை என்னன்னு சொன்னா, மாற தடுப்பதற்கு பின்வரும் தாக்கங்கள் எது நடைபெறும், இதை தடுக்கிறதுக்கு என்ன தாக்கம் நடைபெறுது அப்படின்னு சொல்லி. சரி, முதல்ல இந்த தாங்கல் கரைசல் என்றால் என்னன்றதை ஒரு குட்டியா ஒரு சின்ன நோட்டை பார்த்துட்டு வேண்டாம். இந்த விஷயத்தை படிக்கும்போது நாங்கள் ஒரு சின்ன நோட்ஸையும் பார்த்து பார்த்து போற mcq வழமையானது. சிலாக்கள் சொல்ற இது கணக்கெல்லாம் சொல்றாங்கன்னு நான் பொதுவாக அப்படித்தான் இது செய்யறேன். நான் காரணம் என்னென்னா கொஞ்சமாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு போறேன். அப்ப தாங்கல் கரைசல் என்று சொல்லப்படுறது என்னன்னு சொல்லி சொன்னா, அதாவது நாங்க ஒரு சிறிய அளவிலான OHO அல்லது H+ஓ நாங்க அயன்களை சேர்த்தோமாண்டா ஒரு கரைசலுக்கு, அந்த கரைசல் வந்து அன்னளவான பிஹெச் வந்து மாறாம இருக்குமெண்டா அதை தாங்கல் கரைசல்னு சொல்லுவோம். தாங்கல் கரைசல் என்றால் இதுதான் தாங்கல் கரைசல். தாங்கல் கரைசல் என்று சொன்னா சரியான சிறிய அளவிலான OH minus H plus equals அயன்கள் ஒரு கரைசலுக்கு சேர்க்கப்படும் போது pH இன் பெறுமதியில் எந்த வித மாற்றமும் ஏற்படாத கரைசல்கள் தாங்கல் கரைசல் எனப்படும். சரிதானே? தாங்கல் கரைசல் எனப்படும். அப்ப இந்த தாங்கல் கரைசலை பொறுத்தவரையில தாங்கல் கரைசல்ல இதில் இருக்கிற முக்கியமான விஷயம் தான் ஹென்டர்சன் ஹெசல் பெல்ச் என்றவர் வந்து, ஹெண்டர்சன் ஹெசல் பெல்ச் என்றவர் தான் இந்த பிஹெச் சம்பந்தமா, அதாவது தாங்கல் கரைசலுடைய பிஹெச் சம்பந்தமான வேல்யூ எப்படி, அதாவது அளவு எப்படி நாங்கள் கணிக்கிறன்றதை கண்டுபிடிச்சு தந்தவர். நாம நார்மலாகவே பிஹெச் என்று சொல்லி சொன்னா நேர இதைத்தான் எழுதுறது. பிஹெச்எம்என் மைனஸ் லாக் இன்டு என்ன ஹெச் பிளஸ் ஏ கொஸ்டினுடைய செறிவு, என்ற ஏ கொஸ்டின் செறிவு, ஹெச் பிளஸ் ஏ கொஸ்டின் செறிவுன்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ இங்கே இருக்கிற ஹெச் பிளஸ்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி மாறியும் எழுதுவாங்க. இல்லாட்டி லொக் எழுதி மைனஸ் H3O பிளஸ்லையும் நாங்கள் ரெண்டும் அதே பெருமானத்துக்குலாம் வரும். ரைட். இப்படி ஒரு சந்தர்ப்பம் வர்ற தான் நாங்கள் எழுதுவோம். எதுக்கு? இது ஒரு முழுமையாக, அதாவது முற்றான அயனாக்கம் உடைய கரைசலுக்கு பிஹெச் கணிக்கும் முறை. சரியா? எது இந்த மாதிரி. அப்போ இதற்கு உதாரணம் என்ன சொல்லலாம்? ஒரு HCl இருக்கலாம், அல்லாட்டி என்ன HNO3 இருக்கலாம், ஏன் NaOH இருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன முற்றான அயனாக்கம் இது. சரிதானே? வண்ணமிலம் அப்படி வன்காரங்களுக்கு இந்த சமன்பாடு பற்றி பிஹெச் இருக்கலாம். ஆனா தாங்கல் கரைசல் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு பகுதி அயனாக்கத்துக்குள்ள இருக்க போகுது. இதெல்லாம் என்ன? இது மென்னமிலம். அப்ப மென்னமிலம் என்ன செய்யும்? ஒரு பகுதி அயனாக்கக்கூடிய ஒரு அமிலம். அப்ப பகுதி அயனாக்கம் இருக்குமா இருந்தால் இங்க என்ன நடக்க எங்களுக்கு முற்றான அயனாக்கத்துடைய இது செய்யல. ஆகவே அப்ப பகுதி அயனாக்கம் காண்றதுக்கு நாங்க வேறொரு விதமா தான் போகணும். அந்த அடிப்படையில ஒரு பகுதி அயனாக்கம் நடைபெறணுமாக இருந்தா என்ன நடக்கும் என்றதை இதில் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்க இந்த கேள்வி இந்த கேள்வியை நேரடியாக விடைக்கு வரலாம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு இன்டோ, அதாவது இந்த தாங்கல் கரைசல் இருக்கிற முக்கியமான தாங்கல் கரைசல் வந்து மென்னமில வன்கார உப்புண்ட தாங்கல் கரைசல் வகை தான் இது. இது மென்னமிலம், இது வன்காரத்தின் உப்பு. அப்ப இது எப்படி உருவாகிருக்கும்னா எண்ணெயை வச்சு சேர்த்து தான் உருவாயிருக்கும். இது அசட்டிக் அமிலமாக இருக்கும். அப்ப ஆகவே இது என்னவா இருக்கும்? இந்த இனம் வந்து, அதாவது எந்த தாங்கல் கரைசலா இருக்குன்னா மென்னமில வன்கார உப்பு வகைக்குரிய என்னவா இருக்கும்? தாங்கல் கரைசலா இருக்கும். தாங்கல் கரைசலா இருக்கும்.
கரைசலாக இருக்கும். சரியா? ரைட். இப்போ அதை சொன்னா கொஞ்சம் வீடியோ பெருசாக போகும். நான் இதோட கொஞ்சம் முடிக்கலான்னு பார்க்குறேன். இதுக்குள்ள என்ன நடக்கும்னா, இதுக்குள்ள இருக்க என்னென்ன அயன்கள் என்று பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக என்னவா இருக்கும்? இது ஒரு கரைசலாக இருக்கிறபடியா ரெண்டு விதமான அயன் சேர்க்கை இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் என்னென்ன அயன்கள்னு பார்த்தோம்னா, இதில் இருக்கிற அயன்கள்னா CH3COO- என் உப்பு தானே, மைனஸ், அதோட சேர்த்து என்னவா இருக்கும்? Na+ இருக்கும் இதுக்குள்ள. சரிதானே? இப்ப மென்னமில வன்கார உப்புக்களாக இருக்கும்போது இந்த உப்புக்கள் வந்து அயனாக்கம் அடைகிற அளவு வந்து என்ன செய்யும்? இதுல மாறுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில இவர் இருக்கிற அயன் வந்து ரெண்டு அயன் இருக்கு. இங்க பாருங்க, இது ஒரு அயன் இருக்கும். சரியா? ரெண்டு அயன் இருக்கும் இதுல. அப்ப ரெண்டு அயன் இருக்கும்போது என்ன நடக்கும்னு சொல்லிச்சுன்னா, எங்களுக்கு இப்படி ஒரு அயன் வருமாக இருந்தா இன்னொரு அயன் பார்த்தீங்கன்னா Na+ அயனாகவும் இருக்கும். சரியா? ரைட். அப்ப Na+ அயனா இருக்கும்போது இது எப்படி பிரிகை அடையும்? CH3COO- Na+ எப்படி இருக்கும்? ரைட், இதுல இருக்கும் CH3COO- aqueous ஆகவும் Na+ aqueous ஆகவும் இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்? ஒரு H+ அயனை நாங்கள் கொண்டாந்து சேர்க்க வலிக்கிறோம். அஞ்சு பாருங்க, இதெல்லாம் H+ வரப்போகுது. சரிதானே? இந்த H+ iron சேர்க்க வலிக்கிறோமாக இருந்தால் இந்த H+ iron எப்படி இருக்கும்? அங்கே H3O+ இருக்கும். அல்லாட்டி H ஏக்கோஸ் தானே, HCl சேர்க்கும் போது அது ஏக்கோஸாக இருக்கும். சரி, அப்போ நாங்கள் H+ நாங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இவரோட அவர் என்ன செய்வார்? இதுல இருந்து இவர் சேர்வார். எப்படி சேர்வார்? CH3COO- ஏக்கோஸோட இதில் ஒரு H+ சேர்ந்துருந்தா இது எப்படி இருக்கும்? இது வந்து CH3COO என்னவா இருக்கும்? H என்ற முறையில் இது சேர்ந்து கொண்டு போகும். சரியா? அப்போ இது இங்கே அகற்றப்பட்டு கொண்டு போகக்கூடிய நிலைமை இருக்கும். இது செய்யும், இது வந்து அகற்றப்பட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இது அகற்றப்பட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குன்னா அடிப்படையில் என்ன செய்யணும்? இப்படி ஒரு அயன் ஒன்று வரணும், இப்படி ஒரு அயன் ஒன்று வரணும். இப்போ இந்த H பிளஸுக்காக நாங்கள் வேறொரு அயன் வேறொரு விதமாக எழுதலாம். எப்படி எழுதலாம்? H3O+ எழுதலாம். ஏன்னா HCl வந்து அங்கே நீர்ப்பாகு அடைஞ்சிருக்கும் போது H3O+ தான் அங்கே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரியா? அப்போ அதனால இது இப்படியும் அயனாக்கம் தாக்கம் நடக்கலாம். H3O+ aqueous வந்து என்னவா இருக்கும்? அது வந்து இதே தான் வரும், ஏக்கோஸ்ன்னு வரும். சரிதானே? அப்போ இது வந்து என்னவா இருக்கும்? ரைட், இது வந்து ஒரு H வரும், அப்புறம் மிச்சம் இருக்கிறது H2O ஆக லிக்விடாக வரும். அப்போ இதில் இதை என்ன செய்யும்? இப்படி சமநிலையை ஆக்கி கொள்ளும். சரியா? இதே இது OH மைனஸை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த OH மைனஸ் என்ன செய்யும்? நேரடியாக H3O acetic அமிலத்தோட சேரும். அசெட்டிக் அமிலோட சேர்ந்து அங்கால மாறும். உதாரணமாக இங்கே பாருங்க, இது வந்து நாங்கள் HCl சேர்த்தபடியால் வந்து தாக்கம். இல்லை ஒரு HCl சேர்த்ததுன்ற அடிப்படையில் HCl சேர்க்கும் போது வந்து தாக்கம். வந்து HCl சேர்த்துட்டோம். இதான் அவங்க கேட்டது. இருந்தாலும் இப்போ NaOH சேர்க்கிறாங்க. NaOH சேர்க்கலாம், அதில் NaOH சேர்க்கலாம். இல்லாட்டி OH மைனஸ் இதுக்கு பகல OH மைனஸுக்காக NaOH சேர்க்கிறாங்க. NaOH சேர்த்தா என்ன செய்யும்? இங்கே இருக்கிற H3O plus, அதாவது H3O CH3COOH வந்து இங்கே இருக்கிற OH எடுத்துக்கொண்டு, OHன்னு சொன்னால் என்ன இருக்கும்? NaOH. இது இருக்க OH மைனஸ், OH மைனஸ் எடுத்துக்கொண்டு நேரடியாக அவர் என்ன வருவேர்? அவர் அங்கே ரைட், நேரடியாக இவர் எப்படி வருவேர்? CH3COO என்ன வர போறார்? அவரோட சேர்ந்து வரும்போது இது மைனஸாக வரும். இஞ்சால ப்ளஸ் H2Oவா லிக்விடாக வரும். அப்போ திருப்பி என்ன நடக்க போகுது? இவர் தான் எண்ணெயோட சேர்ந்து உப்பை உருவாக்கும். கேட்ட கேள்வி இது. மேலதிகமாக இந்த மாதிரி தான் இது சமநிலைக்கு கொண்டு வரும் இந்த தாங்கல் கரைசல்ல மொத்தமான ஒரு விடைக்காக. இதில் இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வர்றதுக்கான வேறு எந்த அமைப்பும் இல்லை. இதில் முதலாவது விட வராது, ரெண்டாவது சரியாது, மூன்றாவதுக்குரிய அமைப்பு HCl அப்படி வர இல்லை, அது HClக்கு தான் நடக்கும். அடுத்தது மூன்றாவது H3O பிளஸும் COH minus அதோட நடக்காது, அசிட்டிக் அமிலத்தோட H3O plus நடக்காது, H3O plus OH minus அதோட H3O plus அப்படி சேர்ந்து ஃபுல்லாகவும் வராது. அப்போ விடை வந்து இரண்டாவது விடை. விடை வந்து என்னவா இருக்குது? இரண்டாவது விடை. இரண்டாவது விடை.